அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
கடவுள் உங்கள் உள்ளங்களை அறிவார். எங்கள் உள்ளங்களை ஊடுருவி பார்க்கிறவரே, உம்மை துதித்து ஆராதிக்கிறோம், நன்றி கூறுகிறோம். மனிதன் முகத்தை பார்த்து செயல்படும் பொழுது நீர் ஒவ்வொருவரின் இதயத்தை பார்த்து செயல்படுகிறார் இருக்கிறீர். நோயை வெளிப்படுத்த முடியாத வலி வேதனைகளோடு வாழுகிற நோயாளியை நீர் நன்கு அறிந்திருந்தீர். 10 தொழுநோயாளர்கள் தங்களில் வேதனையை அதிகமாய் வெளிப்படுத்த இயலாமல் இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் என்று கதறினார்கள். அவர்கள் இதயத்தின் வலி உமக்கு தெரியும். அவர்கள் அனுபவித்த சமுதாய தீண்டாமையும் நீர் அறிந்ததே. அவர்களுக்கு எத்தனை சீக்கிரமாய் சுகம் கிடைக்க வேண்டும் என, அத்தனை சீக்கிரமாய் சுகம் கிடைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு உடனே குருவிடம் காட்டி அனுப்புகிறீர். ஆண்டவரே, உடல் வேதனையை விட உள்ள வேதனை நன்கு அறிந்தவர். அதனால் தான் உடல் வேதனையை விட உள்ள வேதனையை சீர்படுத்த விரும்பினீர். ஆண்டவரே, இன்றும் குடும்ப வாழ்க்கையிலே ஏற்படும் எத்தனையோ பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணம் உள்ளங்களை நாங்கள் பார்க்காதிருப்பதுதான். வெளி அடையாளங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், உள்ளத்தை பார்க்காது பிளவுகள் பிரிவினையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் உள்ளத்தை அமைதிப்படுத்தி நாங்கள் ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாழ்வை தந்தருளும் சுவாமி. ஆமேன்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.